நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு JERSY கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு JERSY கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. JERSY கிராஸில் ஒரு தெளிவான மாடாக இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து 2 கன்று போட்டிருக்குதுங்க. ஈத்து போட போகிற கன்று மூன்றாவது கன்று, 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஆனால் 15 நாள் பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். இரண்டாவது ஈத்தை விட இந்த ஈத்தில் நல்ல ஒரு கறவைத்தனம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுத்த சவலையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடும் கொடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. குறிப்பாக இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் விவசாயிக்கிட்டேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்தனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது இதில் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 11-12 லிட்டர் வரைக்கும் ஆவரேஜாக கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. ஒரு 6 6 வந்து போனால் கறவைத்திறன் கறந்துருக்குது. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு 7 6 13 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 12 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாம கறக்கூடிய மாடுங்க. இந்த இதில் 1 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எதிர்பார்க்கலாம். மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்ல நீரேத்தத்தில் வாட்சாட்டத்தில் இருக்குதுங்க. JERSY கிராஸில் எல்லா கிழமையும் தாங்குற மாதிரி பட்ஜெட் வெளியில் ஒரு மாடு வேணும், கறவை கண்டிப்பாக ஒரு 12 லிட்டராவது கறவை இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 54,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டம் ஐயம்பாளையம் என்ற ஊர்லேருந்து இந்த JERSY கிராஸ் சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சொல்கிறேன், நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.